நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துகளுக்கு ஊராட்சி அலுவலர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. இந்த பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று வந்து நடைபெற இருந்த ஓகே இன்றைக்கு நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் மறுதேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் நீங்கள் வந்து செலெக்ஷன் ஆயிருக்கீங்களோ? இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ஆகியிருந்தேன். பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகலை. ஏன்னா ஃபஸ்ட் அப்ளை பண்ணும்போது மார்க் அடிப்படையில் எதுவுமே சொல்ல கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க் அடிப்படையில் வந்து எடுத்திருக்காங்க. எப்படி அதை வந்து நம்ம செக் பண்ண பார்க்கலாம். ரேங்க் லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. இந்த ரேங்க் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேஜுக்கு வரலாம். இந்த பேஜ் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாம் இங்கே மேலே வந்து கிளிக் பண்ணலாம். நீங்கள் இந்த எந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த லிஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் எஸ்சியா, எஸ்டியா, எம்பிசியா என்றதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் என்ன பேக்ரவுண்ட் கிளாஸு, ஓகேங்களா. இப்போ இதில் பாருங்கள், அது எம்பிசி அதுனா ஃபஸ்ட் தமிழ் மீடியம் பர்சன் கொடுக்குறேன். கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம ஷோ பண்ணது பார்த்தீங்கன்னா இதில் வந்து அஞ்சு மெம்பர்ஸ் மட்டுமே வந்து என்ன செலெக்ஷன் வந்து ஆயிருக்காங்க. ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மெம்பர்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து ஆயிருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த அஞ்சு மெம்பர்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கவிதா, ஜீவானந்தம், மற்றவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே தெளிச்சிருக்காங்க. ஏன்னா இம்பார்ட்டன் பார்த்தீங்கன்னா மார்க் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செலெக்ஷனே பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம அப்ளை பண்ணும்போது எதுவுமே சொல்ல கிடையாது. நீங்களே இங்கே பார்த்துருக்கீங்க பாருங்க, நானூற்றி எண்பத்தி ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தொன்று, நாற்பத் நானூற்றி எழுபத்தி எட்டுக்கு ஐநூறுக்கு நானூற்றி எட்டு, ஐநூறுக்கு இதில். ஆனால் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தெட்டு எடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடையாது. இம்பார்ட்டன்ட் ஆண்களுக்கு ஆண்களுக்கு வந்து இரண்டு வேக்கன்சி இதில் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறது தான், ஓகேங்களா. கண்டிப்பாக உங்கள் உங்களுக்கு வந்து இந்த ஆல் டிக்கெட் வந்திருக்கா வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. நன்றி.